ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியாகவும் சுவையாகவும் இருக்கக்கூடிய ஸ்நாக்ஸ் ரெசிபி உப்பு உருண்டை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து சுடு தண்ணி நம்ம வச்சுக்கலாம். இதுக்கு ஒரு ரெண்டு கிளாஸ் சுடு தண்ணி வச்சுக்கோங்க. தேவையான பொருட்கள் எல்லாமே முன்னாடி நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஒரு பேன் வச்சுட்டு பேன் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு வந்து ஒரு ஸ்பூன் நான் ஆட் பண்ணியிருக்கேன். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா ஆஃப் ஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணியிருக்கேன். சீரகம் நல்லா ப்ரௌனாக வந்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் உளுத்தம் பருப்பு ஆட் பண்ணியிருக்கேன். ரெண்டுமே பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகா, ரெண்டு காஞ்ச மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி வந்து பொடி பொடியாக நறுக்குனது நான் ஆட் பண்ணியிருக்கேன். கொத்தமல்லி கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு நான் ஆட் பண்ணியிருக்கேன். எந்த அளவு கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்க்குறீங்களோ நல்லா மணமாக இருக்கும். ஒரு பத்தம் தேங்காய் வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாமே வதங்கினதுக்கப்புறம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு ஒரு நிமிஷம் நீங்கள் வதக்குனீங்கன்னா போதும். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ வந்து நான் பச்சரிசி மாவு ஆட் பண்ணியிருக்கேங்க. இதில் இன்றைக்கி பச்சரிசி மாவில் தான் நான் செய்ய போகிறேன். கடையில் விற்கிறது இல்லைங்களா அரிசி மாவு, அதில் தான் ட்ரை பண்ணியிருக்கேன். ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. இதில் வந்து நம்ம சுடு தண்ணி சேர்த்துட்டு நல்லா உருண்டை பிடிக்கிற பதத்தில் வந்து நம்ம இதை நல்லா பிசைஞ்சிக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு பதமாக இதை பிசைறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக வரும். பாருங்கள், இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி நம்ம இட்லி வேக வைப்போம் இல்லைங்களா, அந்த பாத்திரத்தில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் வேக வச்சிங்கன்னா போதும். ரொம்ப சுவையான உப்பு உருண்டை ரெடி.